வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. வில்லியனூர் சிவகணபதி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஜவகர் வித்யா நிகேதன் பள்ளியில் நேருவின் பிறந்தநாளை குழந்தைகள் தின விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் நிறுவனர் அஞ்சலாட்சி சிவராஜன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக துரோணா அகாடமி மேல்நிலைப் பள்ளியின் சேர்மன் குருராஜன் கலந்து கொண்டு ஜவஹர்லால் நேருவின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். பள்ளியின் நிர்வாகி ராமசிவராஜன் தலைமையுரை வழங்கினார். வில்லியனூர் சமூக சேவகர் பரசுராமன் வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியில் பெற்றோர்கள் குத்துவிளக்கேற்றி விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கினார். முன்னதாக பள்ளியின் ஆசிரியை ஜெயபாரதி வரவேற்புரை வழங்கினார். ஆரம்ப வகுப்புகளில் பொறுப்பாசிரியை சுகுணா விழாவினை தொகுத்து வழங்கி நன்றியுரை வழங்கினார். எல்கேஜி முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான குழந்தைகளின் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஜவஹர்லால் நேரு, பாரதியார், பாரத மாதா, கிருஷ்ணர், முருகர், ராதை, திருவள்ளுவர், டிராபிக் சிக்னல், விவசாயி, ஔவையார் போன்ற மாறு வேடங்களில் வந்து சிறப்பாக உரையாற்றினர். அலைபாயுதே கண்ணா பாடலுக்கு பரதநாட்டியமும் கிராமிய நாட்டியமும் பரதநாட்டியம் பயிலும் மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டது.
ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி மொழிகளில் உரைகள் நிகழ்த்தப்பட்டது. மழலை பாடல்கள், கதை கூறுதல், மழலையர் நடனம், காவடி ஆட்டம் என எல்கேஜி, யூகேஜி மாணவர்கள் நிகழ்த்தி காட்டினர். முதல் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் வரையிலான மாணவர்கள் இயற்கையை காத்தல், மரம் நடுதல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், உலக வெப்பமாவதை தடுத்தல், தாயின் பெருமைகள் போன்றவற்றை வலியுறுத்தி நடனம் ஆடினார். ஆங்கில நடனம் மற்றும் மலையக மக்கள் நடனம் என பல்வேறு நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த பல்சுவை நிகழ்ச்சிகளை ஐந்தாம் வகுப்பு குருன் சரண் தொகுத்து வழங்கினார். இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
ஓகே, சின்னதா சொல்லாமா பெருசா சொல்லாமா? Okay, for and then I will give a very lengthy story. Okay, இப்போ இந்த ரைனி சீசனா இருக்குல்ல, கரெக்டா? Is it rainy season? நம்ம இந்த ரைனி சீசன்ல நைட் டைம்ல ஒரு சவுண்ட் கேட்டுட்டே இருக்கும். இப்போ மேபி டவுன்ல இருக்கிறதுனால நமக்கு அந்த சவுண்ட்லாம் கேட்காது. பட் வில்லேஜ் சைடுல இருக்கிறவங்களுக்கு இல்ல கொஞ்சம் டவுனை விட்டு கொஞ்சம் வெளியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நைட் சைட் டைம்ல ஒரு சவுண்ட் கேட்கும். என்ன சவுண்ட்? என்ன சவுண்ட் கேட்கல? தவளை கத்துறதா? ஓகே, தவளை எப்படி கத்தும்? குவாக் குவாக்னு தவளை கத்துமா? அப்படியே கத்தும்? எப்படி கத்தும்? யார் யார் கத்தி கட்டுறா? Can try. எந்த மாதிரி தவளை கத்தும்? ரீசெண்டா எப்படி கேட்டிருக்கீங்க? நல்லா நல்லா சவுண்டா, ஏய் நல்லா சவுண்ட் வருது, நல்லா சவுண்டா பண்ணுங்க. ரொம்ப சூப்பரா தம்பி பண்றாரு. You come forward, do it in the mic so that everyone can listen. Come forward. நல்லா. ஓகே, சூப்பர். ரொம்ப நல்லா கிளாப் பண்ணலாம். So I'm very happy about that. So இன்னைக்கு இந்த என்டையர் ஸ்டோரி வந்து எதை பத்தி அப்படின்னாக்கா தவளையை பத்தி தான். சொல்லலாமா? தவளை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? யாருக்காவது பிடிக்குமா? யாருக்காவது பிடிக்குமா? யாருக்குமே பிடிக்காது. நிறைய பேருக்கு பிடிக்காது. பெரும்பாலும் 99% யாருக்குமே பிடிக்காது. பட் ஸ்டில் என்ன எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா, தவளைய ஒரு நல்லா கொதிக்கக்கூடிய ஒரு இதுல வந்து வச்சு லைட்டா அதை வந்து ஹீட் பண்ணாங்க. தவளையை உள்ள போட்டுட்டு லைட்டா ஹீட் பண்ணாங்க. அப்ப அந்த தவளை நேரம் அந்த ஹீட்டை வந்து கொஞ்சம் நல்லா லைட்டா இன்க்ரீஸ் பண்ண உடனே என்ன ஆகும்? அப்படியே அதுக்கு ஓகே எப்படி இருக்கும்? சுடுதண்ணில குளிச்சா எப்படி இருக்கும்? கத கதன்னு இருக்கும். கத கத இருக்குமா? அதே மாதிரிதான் அந்த தவளைக்கும் இருந்தது. இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே அந்த தவளைக்கு வந்து என்ன பண்றாங்க, ரொம்ப நேரமா மைல்டா, ரொம்ப அதிகமா அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆனா மைல்டான ஹீட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி குளிச்சா எப்படி இருக்கும்? பெருசா நமக்கு தெரியாது. கரெக்டா? இதே மாதிரிதான் அந்த தவளையை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எஜுகேஷனை பத்தி பேசும்பொழுது சின்ன வயசுல என்ன சொல்லுவாங்க டீச்சர்ஸ், நீ வந்து இன்னும் நல்லா படிக்கணும், உனக்கு வந்து மேக்ஸ் சரியா வரல, நீ வந்து இங்கிலீஷ்ல இன்னும் நல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ணணும், தமிழ்ல நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் இப்படின்னு சொல்றாங்களா?
எல்லாரும் சொல்றாங்களா டீச்சர்ஸ்?
ஒரு 30 பசங்க 40 பசங்க படிக்கக்கூடிய பள்ளியில சிலர் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவாங்க, சில பேர் செகண்ட் ரேங்க் வாங்குவாங்க. ஒரு பையனை இன்னொரு பையனுடைய கம்பேர் பண்ணி நம்ம சேர்க்கறது இந்த மாதிரி பண்றாங்க. பொதுவாகவே படிப்புன்றது வந்து வேலைக்கு இல்லைன்றதை நாம வந்து உணரணும். படிப்புன்றது நமக்கு அறிவு வரத்துக்கு தான், வேலைன்றது வேற, அடுத்த கட்டம் அது. அதே மாதிரி ஒரு குழந்தைங்க நம்ம வளர்க்க.
ஜவஹர் துரோணா அகாடமி பள்ளியினுடைய சேர்மன் அவர்களே, நம்முடைய வில்லியனூர் பகுதியில் இருக்கக்கூடிய அத்துணை ஆன்மீக பணிகளையும் கல்வி பணியையும் சமூக பணியையும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இன்று குழந்தைகள் தினம். குழந்தைகளை நீங்க குழந்தைகளா வளர்த்து, குழந்தைகளை எப்படி வளர்த்தா நல்லா இருப்பாங்கன்றதெல்லாம் இந்த இரண்டு சிறப்பு விருந்தினர்களும் அழகா பேசியிருக்காங்க. நீங்க எல்லாரும் இப்ப எதை நோக்கி இருக்கிறீங்கன்னாக்கா உங்களுடைய குழந்தைகளுடைய வெளிப்பாட்டை பார்ப்பதற்காக தான் துணை கலைகளை விட்டுட்டு நீங்க அமர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய ஆர்வம் நேருடைய பிறந்த நாள். நம்முடைய பள்ளிக்கு அவருடைய பெயரை தான் 1982 நாம் பள்ளிக்கு வைத்தோம். என்ன காரணம் அப்படின்னா, ஐந்தாவது படிக்கிற சமயம் 1962 பண்டிட் ஜவஹர்லால் நேரு நம்முடைய பாண்டிச்சேரிக்கு வராங்க. அப்ப நம்முடைய பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சராக இருந்தவர் எதுவார் குபேர். அவர் என்ன பண்ணிட்டாருனாக்கா, நம்முடைய
இந்த அளவுக்கு மாறி இந்த நாடு சுத்தமா சக்கையா இருக்கக்கூடிய வெறும் சக்க மாதிரி இருக்கக்கூடிய இந்த நாட்டெல்லாம் சுதந்திரம் என்ற பேர்ல ஜவஹர்லால் நேரு செய்து கொடுத்தார்.
கீழே இறங்கு பாப்பா, கீழே இறங்கு.
அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஜவஹர்லால் நேரு இந்த நாடு
ஏய், கீழே இறங்கு, கீழே இறங்கு.
பல்நோக்கு திட்டங்கள், ஐந்தாண்டு திட்டங்கள், இன்னைக்கு வரல பாருங்க. இந்த நெத்தி இந்த பல்நோக்கு திட்டம் உள்ளதாகட்டும், இப்படி இருக்கக்கூடிய பல்வேறு அணைகளுக்கு பிறகு, நேருவுக்கு பிறகு இன்னும் ஒரு பெரிய திட்டம், விவசாயம், மின்சாரம், தொழிற்சாலை என்று சொல்லக்கூடிய அத்துணைக்கு சேர்ந்த மாதிரி ஒரு பெரிய திட்டம் எதுவும் கொண்டு வரல.
இங்க பாருங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
குறிப்பா நேரு அங்க இருக்கக்குள்ள இங்க காமராசர் முதலமைச்சராக இருந்தார். காமராசர் முதலமைச்சராக இருக்கக்குள்ள கொண்டு வந்த ஒரு அணை திட்டம் மாதிரி நெடுநோக்கு பார்வையோடு செய்த திட்டங்கள் இன்னமும் யாரும் கொண்டு வரல. இது பெற்ற தெரியும். என்ன காரணம்னா, நாடு மிகச்சிறந்த முறையில் வளர்ந்து வரணும் அப்படின்றதுக்காக தான் நேரு அந்த திட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்.
அதனால்தான் இன்னைக்கு நேருடைய பிறந்த நாள்.
ஏய் கண்ணகி,
அவருக்கு ரொம்ப குழந்தைகள்லாம் பிடிக்கும். அதனால அவருடைய பிறந்த நாள் குழந்தைகள் தினமா கொண்டாடுறோம்.
கண்ணகியா நீங்க?
குழந்தைகளை என்ன பண்ணணுன்றது ரெண்டு பேரும் அழகா உங்களுக்கு சொல்லிட்டாங்க. செல்போன் கொடுக்காதீங்க. அவர் அழகா சொன்னார். அவர்களை பொறுத்து பாதுகாத்து அவர்களை உரிய முறையில் வளர்க்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கு. இவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதெல்லாம் எதற்காக?
எல்லாம் சாயங்காலம் டிவியில் பாருங்க எல்லாம்.
சம்பாத்தியமே பெரியது குழந்தைகளை.
And should be carefully nurtured as they are and future of a nation, citizen of tomorrow. Life is like a where you play, if you will failure comes, only objectives and principles. Thank you. Thank you.
ஸ்டாண்ட வச்சு கையில வச்சுக்கிட்டு ஸ்டாண்ட்ல வச்சிருங்க பிள்ளைங்க. தானா இரு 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 ஸ்டாண்ட்ல வைங்க.
எடுத்து சொல்கிறேன். அபிராமி பட்டருக்காக அமாவாசை மாத்தலாம், வெதர மாதத்துக்காக மரத்தை எடுக்கலாம். இப்படி உங்க பக்தருக்காக வேதங்களை மாற்றலாம், விதிகளை மீறலாம். இருக்கிற நான் மட்டும் என் பக்தருக்காக வேதங்களை மாற்றக்கூடாது, விதிகளை மீறக்கூடாது, இருக்கிறதை கேட்கக்கூடாது. உங்களுக்கும் நீதி, எங்களுக்கும் நீதி, அப்படித்தானே? இல்லாத சொல்கிறேன். என்ன வழிபடும் குடும்பத்தை எப்படி வாழ வைத்து தீரும் என்று முடிவு செய்துவிட்டேன். பழப்புள்ளி பராசக்தியே பரந்தாமலே படைப்பவளே, உங்க முடிவு என்ன? பொம்மையோட பேசி வாழும் விடது போராடி வாழும் வரைக்கும் ஆளாகி விடாதீர்கள். சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள். Thank you to this judge. Next, Muhammad Suhail as Bhartiya.
வேற ஒரு மைக் ஒன்று.
பயந்து பணிந்து மறந்தாலும் போதும். இனி தெளிந்து துணிந்து மீண்டிட வேண்டும். மலையமானும் மாறாலும் உன்னை மனக்கொலை இரவாடி நேற்றலாகிறது. இரவாடி.
Thank you, Gurudev. Next, Kamal Haasan as Gandhiji. அன்பு என்பது ஒருபோதும் கேட்பதில்லை, எப்பொழுதுமே கொடுக்கும். மனிதன்.